வந்து பார்த்தீங்கன்னா டேங்க் நிப்பிளுக்கு ஹோல்ஸ் போடுறதுக்கு மிஷினால தான் போடுவோம். நம்ம வந்து இந்த ஸ்க்ரூ டிரைவராலே போட போகிறோம். ஃபர்ஸ்ட் இப்படி வச்சு மார்க் பண்ணிட்டோம். இப்போ ஹோல்ஸ் போட போகிறோம் பாருங்க. இது பொறுமையாக தான் ஹோல்ஸ் போடணும். வேகமாக அடிச்சுன்னா அப்படியே கீச்சு போயிடும் டேங்க். அதனால தான் பொறுமையாக அடிச்சுங்க. குமார் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வீடியோ எடுக்கிறாரு. குமாருக்கு நான் சம்பளத்தில் ஒரு 50 ரூபா சேர்த்து கொடுக்கலான்னு இருக்கேன். நான் இதில் போடுறது கஷ்டம், நான் மிஷினாலே போட்டிருப்பேன். சரி ஸ்க்ரூ டிரைவராலையும் போடலான்றதை தான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ப்பு குறைஞ்சிட்டு அதனால ஷார்ப் பண்ணிக்கிறேன். நல்லா ஷார்ப் பண்ணிங்கன்னா சீக்கிரம் ஹோல்ஸ் போட்டுடலாம். இதை பாருங்க எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது. குமார் நினைக்கிறாரு நான் ஒரு பைத்தியம்னு. நான் பைத்தியமாக கிடையாது, பைத்தியம் மாரி நடிக்கிறேன், அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் விழுந்துருச்சு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க.